வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, தினமும் நம்மளுடைய ராணுவ உயர் அதிகாரிகள் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாகவும் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸுடைய ஆக்ஷன் தொடர்பாகவும் பாகிஸ்தானுடைய அந்த ட்ரோன்ஸு மிசைல்ஸை தாக்கி அழிப்பது தொடர்பாகவும் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. சமீபத்தில் இந்த புல்வாமா அட்டாக்குக்கு நம்ம பதிலடி கொடுத்தோம்ல, பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக்கு, அடுத்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் 2016 நடந்தது, இப்போ ஆபரேஷன் சிந்தூர், இது தொடர்பாக ஒரு வீடியோவை இந்தியன் ஆர்மி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவுக்கு பின்னணியில் என்ன பேக்ரவுண்ட் மியூசிக் தெரியுமா போடப்பட்டிருக்கு? சிவதாண்டவம் இருக்குது பார்த்தீங்களா, சிவதாண்டவம் மியூசிக்கு போடப்பட்டிருக்கு. இப்போ இது வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு, கூஸ் பம்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர்லாம் ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க. இந்தி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஆர்மி அப்படிங்கிறது அனைத்து மதத்துக்கும் பொதுவானது, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் பொதுவானது. அப்படி இருக்கும்போது ஒரு மதத்துடைய பாடல் அதனுடைய மியூசிக் மட்டும் எப்படி வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இந்தி கூட்டணியுடைய சில பேர் வந்து சமூக வலைதளத்தில் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது சரி, ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரையே மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தர் வந்து பேசியிருந்தார். அந்த பேரு ஒரு மதத்தோடு தொடர்புடையதாக இருக்கு, அதனால இந்த பேரை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அதனால அவங்க இப்படி ஒரு இந்த சிவதாண்டவம் அந்த மியூசிக் பயன்படுத்தப்பட்டது குறித்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்காம இருந்தால் தான் ஆச்சரியம், கொடுக்கறதுல ஆச்சரியம் இல்லை அப்படின்னு பாஜக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் எதுக்காக நடத்தப்பட்டது? பகல்காம்ல நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டுச்சு. பகல்காம்ல கொடூர தீவிரவாத தாக்குதல்ல என்ன நடந்துச்சு? ரிலீஜியன் அடிப்படையில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல். தீவிரவாதிகள் என்ன மதம் அப்படின்னு கேட்டு இந்து மதம் அப்படின்னு சொன்ன உடனேயே சுட்டு கொன்னானுங்க. அதனால தான் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரை பிரைம் மினிஸ்டர் சுட்டினாரு. ஸோ ஆப்வியஸாக சிவதாண்டவ மியூசிக் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதில் என்ன தவறு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவு போட இப்போ இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? கடைசியாக பாகிஸ்தான் ஒரு வழியா இந்தியாவுடைய தாக்குதலில் 11 ராணுவ வீரர்கள் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் ஆர்மியிலிருந்து 6 பேர், பாகிஸ்தானுடைய ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து 5 பேர், டோட்டலாக 11 பேர் இந்திய தாக்குதலில் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானே 11 பேர் அப்படின்னு ஒத்துக்கிட்டா டெஃபினட்டா கிட்டத்தட்ட ஒரு 100 பேராக இருக்கும் ஆக்சுவல் நம்பர்ஸ். நீங்கள் ஒரு கடிதம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பாகிஸ்தானில் போலாரி ஏர்பேஸ் அப்படிங்கிற ஒரு ஏர்பேஸ் இருக்குங்க. அந்த ஏர்பேஸில் ப்ரிசைஸ் அட்டாக்கை வந்து நம்ம இந்தியா நடத்தினாங்க. டோட்டலாக 11 பாகிஸ்தானுடைய விமானப்படை தளம், இராணுவ தளம்லாம் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கா. அதில் ஒன்று போலாரி ஏர்பேஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த போலாரி ஏர்பேஸில் இந்தியா நடத்திய ப்ரிசைஸ் அட்டாக்ல 52 பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் கடிதம் எழுதியிருக்கிறது தெரியுமா? பாகிஸ்தானுடைய ஏர்ஃபோர்ஸுடைய குரூப் கேப்டன் பாகிஸ்தானுடைய ஏர்ஃபோர்ஸுடைய உயர் அதிகாரிக்கு கடிதம் எழுதியிருக்காரு. 52 பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் வீரர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க இந்தியாவுடைய ப்ரிசைஸ் அட்டாக்ல அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் வந்து இப்போ வெளிவந்திருக்கு. அப்போ ஒரு ஏர்பேஸில் நடந்த ப்ரிசைஸ் அட்டாக்லேயே 52 பேர் அப்படின்னா இந்தியா டோட்டலாக 13 இடங்களில் பாகிஸ்தானுடைய இராணுவம் விமானப்படை சம்பந்தமான இடங்கள் 13 இடங்களில் துல்லிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்போ இந்த கவுண்ட் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதே தெரியலை. அதனால தான் சமீபத்தில் நம்ம ராணுவ அதிகாரி சொன்னார், எங்களுடைய இலக்கு துல்லிய தாக்குதல் நடத்துறது தான், டார்கெட்ஸ் அழிக்கிறது தான் எங்களுடைய இலக்கு, பாடி பேக்ஸை வந்து கவுண்ட் பண்ணுறது கிடையாது அப்படின்னு சமீபத்தில் நம்ம இந்திய ராணுவ அதிகாரி சம்பவம் பண்ணியிருந்தார். செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருந்தார். 4 நாள் 5 நாள் போர் வந்து நிறுத்தி ஒரு 3 நாள் 4 நாள் ஆயிடுச்சு. 4 நாள் கழிச்சு இப்போ வந்து ஃபினரெல்லாம் நடந்துக்கு இருக்கு, இறுதி ஊர்வலம்லாம் நடந்துக்கு இருக்கு அங்கே பாகிஸ்தானில். அதனால டெஃபினட்டாக குறைஞ்சது 100 பேருக்கு மேலே பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் மோதலில் ஒரு விஷயம் உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. என்னன்னா, சீனா கிட்ட இருந்து வாங்கின பாகிஸ்தானுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது அட்டர் ஃபெயிலியர் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது ஹை குவாலிட்டி அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஓகே, உதாரணத்துக்கு நம்மளுடைய ஆகாஷ் ஏவுகணைலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பல பாகிஸ்தானுடைய மிசைல்ஸை வந்து தாக்கி அழிச்சிருக்கு. இப்போ இந்த ஆகாஷ் ஏவுகணைக்கான டிமாண்டு வேர்ல்டு மார்க்கெட்டில் மிகப்பெரிய அளவில் கூடியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஆல்ரெடி பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க உலக நாடுகள் நம்ம இந்தியா கிட்ட இருந்து வாங்க போட்டி போட்டுக்கு இருக்காங்க. அதனால தான் பிரம்மோஸ் அந்த ஏவுகணையை தயாரிக்கக்கூடிய யூனிட்டை லக்னோவில் வந்து நம்ம இந்தியா தொடங்கியிருக்கு. நிறைய டிமாண்ட் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு 100 பிரம்மோஸ் ஏவுகணையை தயாரிக்க டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வேலை அந்த பக்கம் நடந்துக்கு இருக்கு. இப்போ ஆகாஷ் ஏவுகணைக்கு டிமாண்ட் கூடி இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தானில் கிரானா ஹில்ஸில் அணு ஆயுத கிடங்கு மீது இந்தியா தாக்குதல் நடத்தினாங்க. அதில் சில லீக்கேஜ் வந்து ஏற்பட்டிருக்கு, அணுக்கசிவு ஏற்பட்டிருக்கு. அதில் பயந்து போய் பாகிஸ்தானு அமெரிக்காக்காரன்ட்ட கெஞ்சி இந்தியா கிட்ட கெஞ்சி இந்த போரை நிப்பாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போது அமெரிக்காவுடைய இந்த அணு ஆயுத லீக்கேஜ் எல்லாம் அணுக்கசிவெல்லாம் வந்து டீல் பண்ணக்கூடிய B-350 AMS அப்படிங்கிற ஃப்ளைட்டு பாகிஸ்தானுக்கு வந்திருக்கு. பாகிஸ்தானுக்கு வந்து ஏதாவது லீக்கேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி செய்யக்கூடிய வேலையில் இறங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் நேற்று கொடுத்துருந்தேன்னா, இப்போ என்ன அப்படின்னா, அறிவிக்கப்படாத மெடிக்கல் எமர்ஜென்சி பாகிஸ்தானில் நிலவிக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். குறிப்பாக அந்த கிரானா ஹில்ஸை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் அங்கிருந்து உடனே வெளியேறுங்க அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லிட்டாங்களாம். ஏன்னா கதிர்வீச்சு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்தியாவுடைய இந்த ப்ரிசைஸ் அட்டாக்ல அணு ஆயுத கிடங்கு மீதானே தாக்குதல் நடத்தினாங்க, அதில் கதிர்வீச்சு இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால இந்த ஸ்பாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஒரு ரகசிய உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அறிவிக்கப்படாத மெடிக்கல் எமர்ஜென்சியும் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம்.